அஸ்ஸலாமு அலைக்கும். Fayaz Home Cookingல இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான கொண்டைக்கடலை புளிக்குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் 50 கிராம் புளி எடுத்து இப்படி கரைச்சி வச்சுருக்கிறேன். இது கூட 2 தக்காளி எடுத்து நல்லா நசுக்கி பிசைஞ்சு வச்சுருக்கிறேன். அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட 2 ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். 2 தேவையில்லை, 1.5 போதும். நான் கொஞ்சமாக தான் ஆணை வைக்கிறேன், அதனால் 1.5 ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் போட்டுக்கிட்டேன். 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள், நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். அரைச்ச தேங்காய் பேஸ்ட்டு 1 ஸ்பூன் போட்டுக்கிறேன். இப்போ இது கூட குழம்புக்கு தேவையான உப்பை சேர்த்துக்கலாம். நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். ஸ்டவ்வை ஆன் பண்ணி ஒரு கடாயை வச்சுக்கலாம். குழம்புக்கு தேவையான ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் சூடானதும் கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் வெந்தயம். கடுகு வெந்தயம் பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் வடகம், தாளிப்பு வடகம் சேர்த்துக்கலாம். தாளிப்பு வடகமும் நல்லா பொரிஞ்சதும் கொஞ்சம் வெங்காயம், கருவேப்பிலை. இப்போ இது கூட வெட்டி வச்சுக்கிற கத்திரிக்காயை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கத்திரிக்காய் எண்ணெயிலே வதங்கினா தான் நல்லாயிருக்கும். எப்போவுமே மீன் குழம்பு, புளிக்குழம்பு இது மாதிரிலாம் வைக்கிறப்ப கத்திரிக்காய் நல்லா எண்ணெயிலே வதக்கி விட்டு போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சும்மா அரிஞ்சு போட்டால் அது அவ்வளோ டேஸ்ட் இருக்காது. இது மாதிரி நல்லா வதக்கி விட்டு போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட கொஞ்சமாக மிளகாய்த்தூள், நம்ம ஏற்கனவே மிளகாய்த்தூள் போட்டிருக்கோம். இப்போ காரத்துக்கு தக்கன சும்மா கொஞ்சமாக போட்டுக்கிட்டால் போதும். கத்திரிக்காயெலாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூட மேய்ச்ச மிச்சம் வெட்டி வச்சுக்கிற காய்கறி, அதாவது நான் முள்ளங்கியும் உருளைக்கிழங்கும் சேர்த்துருக்கேன், அதையும் சேர்த்து இதிலே நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நம்ம கரைச்சி வச்சுக்கிறோம் இல்லையா மசாலா, அதை இது கூட சேர்த்துக்கலாம். இது கூட குழம்புக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கலாம். நான் ஒரு 100 கிராம் கொண்டக்கடலை எடுத்து நைட்டே ஊற வச்சு அதை இப்போ வந்து நல்லா குக்கரில் வச்சு வேக வச்சு வச்சுருக்கிறேன். இது மாதிரி நல்லா வெந்துருச்சு பார்த்திங்களா, நல்லா சாஃப்டாகிடுச்சு. இது மாதிரி வெந்ததுக்கப்புறம் அதை இதில் சேர்த்துக்கலாம். ஒரு மூடியை போட்டு ஆனம் ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கணும். நல்லா அந்த காய்கறிலாம் நல்லா வெந்து வரணும். அந்த அளவுக்கு கொதித்து அந்த பச்சை வாசனையெல்லாம் போகிற அளவுக்கு கொதிக்கட்டும்.
இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஆனம் அப்படிங்களா, சூப்பராக கொதிச்சிருச்சு. நல்லா காய்கறிலாம் நல்லா வெந்துருச்சு. இந்த டைமில் உப்பு, புளிப்பு, உரப்பு எல்லாம் எப்படி இருக்குது கரெக்டாக உங்களுக்கு போதுமானது இருந்துச்சுன்னா அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பத்தலைன்னா எதுவும் கூட குறைச்சி வேணால் கொஞ்சோண்டு போட்டு ஒரு 2 கொதி விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதுலேயே வந்து நீங்கள் ராம்லி வறுத்தும் போட்டுக்கலாம், கருவாடும் போட்டுக்கலாம், எது வேணாலும் போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி எதுவுமே போடலை, வெறும் புளிக்குழம்பு மட்டும்தான் வச்சுருக்கேன் கொண்டக்கடலை போட்டு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எங்களுக்கு சொல்லுங்கள்.